அதாவது விரலை நீட்டிய விரலில் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று ஒரு ஹதீஸ் வருகிறது. நபிகளாருடைய பார்வை அந்த விரலை தாண்டி போகாது என்ற கருத்தில் ஒரு ஹதீஸ் வருகிறது. இதை பற்றி என்ன கூறுகிறீர்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, அந்த செய்தி ஷாதான அறிவிப்பாகும். அது என்ன ஷாது? அதை பற்றி பலகீனமான ஹதீஸ்களின் தொடரில் இன்ஷா அல்லாஹ் பேசலாம் என்று நினைத்திருக்கிறேன். சுருக்கமாக சொல்வதென்றால், அந்த பகுதி அறிவித்த அறிவிப்பாளர் நல்லவராக இருந்தாலும் அந்த குறிக்கப்பட்ட அறிவிப்பாளர் வரிசையில் வரக்கூடிய ஒருவர் மறதி உள்ளவராக இருப்பதால் அவர் ஏனைய அவரை விட நல்ல அறிவிப்பாளர்கள் சொல்லாத ஒரு விடயத்தை மேலதிகமாக சேர்த்து சொல்லிவிட்டார். அதனால் அந்த பகுதி ஷாதானது. சில அறிஞர்கள் அதை ஆதாரமாக கொண்டிருந்தாலும் நாமும் ஒரு காலத்தில் அதை ஆதாரம் என்று எண்ணித்தான் அந்த பார்வையை அங்கேயே செலுத்தி கொண்டிருந்தோம். பின்னர் அதிலே அது ஷாதென்பது புரிந்ததன் பின்னர் நாங்கள் விட்டுவிட்டோம். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தொழுகையில் பார்வையை தொழு ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை நாம் எங்கு வைத்திருப்போமோ அதே நிலையில் வைத்துக் கொண்டால் போதுமானது.